அன்பான நண்பர்களே வணக்கம். நாங்கள் கங்கை கருங்குயில் கலைக்குழு. நம்ம கலைக்குழுவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு யூடியூப் சேனல் இருக்குது. ஒன்று வந்து கங்கை கருங்குயில்கள் போக் தமிழுங்கிறது, இன்னொன்று வந்து கங்கை கருங்குயிலுங்கிறது. இந்த யூடியூப் சேனல் வந்து போயிட்டுருக்குது. ஆனால் திடீர்னு அது வந்து பார்த்திங்கன்னா மானிட்டைஸ் ஆகி நின்று போச்சு. அப்புறம் தம்பி செல்வகுமார் மூலமாக வந்து ஒரு நண்பர் ஒருத்தவங்க பேசினாங்க. அவங்க பேர் வந்து எங்களுக்கு தெரியும், ஆனால் அவங்க வந்து எங்கள் பேரை நீங்கள் வெளியில் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு நண்பர்கள் வந்து எங்கள் கலைக்குழு வந்து பார்வையிடுறதுக்காக வந்தாங்க. பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்களுடைய வழிகாட்டுதலில் வந்தாங்க. தம்பி செல்வகுமார் தான் தேடி வந்தாங்க. அவர் செல்வகுமார் என்னைய வந்து கான்டாக்ட் பண்ணி விட்டாங்க. கான்டாக்ட் பண்ணி விட்டுனா அவங்க வந்து நம்ம நிகழ்ச்சியை வந்து பார்த்துட்டு, நீங்கள் வந்து நல்ல நிகழ்ச்சி பண்ணுறீங்க, இந்த உங்கள் நிகழ்ச்சியை வந்து இனிமேல் யூடியூப் சேனலில் நல்லா அப்லோட் பண்ணுங்கள், குவாலிட்டியாக அப்லோட் பண்ணுங்கள், உங்களுக்கு எடிட்டிங் மற்ற விஷயங்கள்லாம் நாங்களே சொல்லித்தரோம், எல்லாமே நாங்கள் வந்து எதுக்கு அதுக்காக எந்த சர்வீஸ் சார்ஜும் வாங்கிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் நம்ம போல் வந்து ஒரு பத்து பதினஞ்சு கலைக்குழுக்களுக்கு அவங்க உதவி செய்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க உதவி செய்கிறேன்னு சொல்லப்போ எங்களுக்கு கொடுத்த இந்த செல்ஃபோன் வந்து வந்திருக்குது. அந்த செல்ஃபோனை தான் இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. iQOO Z seven S five ஜிங்கிறது six G B RAM, one twenty eight G B internal storage உள்ள மொபைலு. இப்போ நம்ம வந்து இப்போ வந்து அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணுறோம். எடுத்தாச்சு. அப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் எடுக்கணும். எடுத்தாச்சு. ஆஹா சூப்பர், எடுத்தாச்சு. செல்ஃபோன் வரப்போகுது. Ready, one two three start. பரவாயில்ல, கைதட்டின நண்பருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அழகா, ஆமாம், அருமையான ஒரு செல்ஃபோன், பார்க்கவே ரொம்ப அழகாக அட்டகாசமாக இருக்குது. ஆஹா, camera quality super. Right, photography கை டெபன்சி டெபன்சின்னு இருக்குது, நல்லா இருக்குது, பரவாயில்ல. ஒரு செல்ஃபோன் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். செல்ஃபோனு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்கோடு நம்பர்லாம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபோனோட கவர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மேனுவல் விஷயங்கள்லாம் இருக்குது. மேனுவல் இது ரெண்டு இருக்குது, பரவாயில்ல. வாரண்டி கார்டு எல்லாமே நல்லா இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜர் இருக்குது. பாஸ்ட் சார்ஜ் தான், நாற்பத்தி நாலு வாட்ஸ் பாஸ்ட் சார்ஜ். அழகாக அதுக்கான டேட்டா கேபிள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பின்னு, நம்ம சிம் இன்சர்ட் பண்ணுறதுக்கு பின்னு. இந்த விஷயமெல்லாம் உள்ளே இருக்குது. பரவாயில்ல, எங்களுக்காக இப்படி ஒரு அருமையான ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுத்த அன்பு நண்பர்கள் இருவருக்கும், இதுக்கு வந்து காரணமாக இருந்த எங்களுடைய முனைவர் பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை நாங்கள் எங்களுடைய கலைக்குழு கலைஞர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெறும் செல்போனை வச்சுட்டு இது பண்ண முடியாது. அதை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரைபேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அவங்களே இதையும் இதையும் கொண்டாந்து கொடுத்தாங்க. இப்போ ட்ரைபேடை ஓப்பன் பண்ணுறோம் பாருங்கள். ட்ரைபேடில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு adapter cable, mike, flash light, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு ஸ்டாண்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேமரா செல்லை பிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான அந்த ஒரு இது இருக்குது. ரிமோட் கீ இருக்குது. இத்தனை விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அருமை அருமை. எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பை, நல்ல ஒரு இதை இது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இனிமேல் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கும் சரி, இந்த உங்கள் உங்களுடைய நிகழ்ச்சி வீடியோவை பார்க்க எல்லாமே குவாலிட்டியாக எடிட் பண்ண எல்லாமே செய்கிறதுக்கு நாங்கள் எங்களுடைய டீம் வந்து உங்களுக்கு எல்லா நேரத்துலையும் உதவியாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு உதவியை, வாய்ப்பை எங்களுக்கு வந்து வழங்கியிருக்கிறாங்க. ஏன்னா பெரும்பகுதியான வீடியோக்கள் வந்து நாங்கள் நிகழ்ச்சி நடத்துகிறோம், நாங்கள் போடுறதில்லை. யூடியூப்பில் யார் யாரோ எடுக்கிறாங்க, போடுறாங்க. ஆனால் எங்கள் எங்கள் நிகழ்ச்சியை, எங்கள் வீடியோவை இனிமேல் வந்து அப்லோட் பண்ணுறதுக்காக ஒரு அருமையான விஷயத்தை, வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த நண்பர்கள் இருவருக்கும், எங்களுடைய ஆசான் பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை கலைஞர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இப்போ வந்து நம்ம புது செல்லை வந்து ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணிட்டோம். ஐக்யூ, ஃபைவ் ஜி, ஆண்ட்ராய்டு எல்லாம் வந்துருச்சு. நன்றி நன்றி நன்றி.